வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு மூன்று விஷயங்களை பற்றி பார்ப்போம். ஒன்று, காசிமேடு மீன்பிடி துறைமுகம். அந்த இடத்துல வந்து உணவு பாதுகாப்புத்துறை வந்து அதை ஆய்வு செய்யும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கிலோ கெட்டுப்போன மீன்கள் இருந்ததாக இருந்ததாகவும் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி பேசுவோம். இரண்டாவது, கடல் ஆமைகள். ஓ சமீபத்தில் ஒரு இருநூறு கடல் ஆமைகள் ஒரே மாதத்தில் இறந்திருக்கிறது. அதற்காக தமிழக அரசு எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள், அதை பற்றி பேசுவோம். அதுக்கு மூன்றாவதாக, மதுரை மத்திய சிறையில் மோப்பநாய் ஆஸ்ட்ரோ என்ற மோப்பநாய் சமீபத்தில் இறந்தது. அதற்கு வந்து அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது அந்த நாய். அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை இங்கு பகிர்ந்து கொள்வோம். முதலில் இந்த காசிமேடு துறைமுகம், சென்னையை பொறுத்த வரைக்கும் காசிமேடுங்கிறது ஒரு மீன் பிடி துறைமுகம். அங்கே லாட்ஸ் ஆஃப் மீனவர்கள் அங்கே இருந்து அந்த மீன்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிலையம். சமீபத்தில் இப்போ ஒரு பத்திரிகையில் வந்த புகாரின் அடிப்படையில் ஒரு செய்தி வந்தது. அதை பேஸ் பண்ணி இவங்க வந்து உணவு பாதுகாப்புத்துறை அங்கே போய் இன்றைக்கு நேற்று ரெண்டு நாள் முன்னாடி ஆய்வு செய்திருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே விற்கப்பட்ட ஒரு முந்நூற்றம்பது கிலோ கெட்டுப்போன மீன், பாமாயில் எண்ணெய் போன்றதெல்லாம் போட்டு அந்த மீனை வந்து கெட்டுப்போன மீனை வந்து கலர் மாற்றி விற்றுருக்குறாங்க. அதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் வந்து போட்டிருக்கிறாங்க. மீன்கள்லாம் அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி கொடுத்துருக்கிறார்கள். இதில் என்னோட கேள்வி என்னன்னா, இந்த பர்டிகுலர் விசிட்டு ஆர் இன்ஸ்பெக்ஷன் வந்து உணவு பாதுகாப்புத்துறை தானாக போய் முதல்ல செய்யலை. As part of routine inspection they are not done it. That is the first thing which they are suppose to do. ஒவ்வொரு மாதமும் அவங்க போய் இத்தனை இதை வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஷெட்யூல் வச்சுட்டு விசிட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணல. பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது, அதை பேஸ் பண்ணி அட்லீஸ்ட் அப்போவாது பண்ணியிருக்காங்க. அது பா அது வரைக்கும் அப்ரிஷியேட் பண்ணலாம். வந்து பார்த்துருக்குறாங்க, கெட்டுப்போன மீன் தெரியுது, தெரிஞ்ச அப்புறம் அதுக்கு வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. அது அப்படியே இருக்கட்டும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா, எப்படி வந்து பத்திரிகையில் செய்தி வந்ததுன்னு பார்த்தோம்னா, அங்கே மீனவர்கள் நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் தான் அங்கே மெயினாக வந்து விற்பாங்க. ஆனால் சில பேர் வந்து ஆந்திராவில் வந்து அந்த மீனை வரவழைச்சு சில பேர் வந்து விற்றுருக்குறாங்க. தமிழகத்தை மீனை விட்டுட்டு ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்து விற்றுருக்குறாங்க. இதனால அந்த ரெண்டு கோஷ்டிகளுக்குள்ள ஒரு தகராறு வந்து அதை வந்து இவங்க வந்து என்ன சொல்றது இன்ஃபார்ம் பண்ணி விட்டுருக்காங்க இவங்களுக்கு பற்றி செய்தியாக வந்து அதை பேஸ் பண்ணி இவங்க போய் விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தகராறு வரவில்லை என்றால் இது போன்ற ஒரு கெட்டுப்போன மீன்கள் அங்கே இருக்குதுங்கிறதே வெளியில தெரிஞ்சிருக்காது. அதை சாப்பிட்டு எத்தனை பேர் எந்த மாதிரி பாதிக்கப்பட்டார்களோ தெரியல.
ஆகவே இதில் என்னென்ன உணவு பாதுகாப்புத்துறை ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் கண்டக்ட் பண்ணும். இதுதான் நம்மளுடைய இதில் நம்ம அப்பப்போ சொல்லிட்டு இருக்கோம். கோயம்பேடுல இருக்க கார்பைடில் பழுக்கப்பட்ட மாம்பழம் ஆகட்டும், இது போன்ற மீன்கள் ஆகட்டும், காசிமேடும் பட்டுக்கள் எல்லா இடத்துலையும் வந்து வந்து செக்கிங் பண்ணணும். ஒரு ஆளுங்க வந்து சஃபிஷியன்ட் பீப்புள் இல்லை இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுன்னா இருக்கிறத வச்சு இன்ஸ்பெக்ட் பண்ணணும். ஆயிரம் கடை இப்போ பண்ண வேண்டிய இடத்துல ஆளுங்க இல்லைன்னா ஒரு நூறு கடையாவது பண்ணலாம். அந்த நூறு கடையில் எத்தனை பேர் வந்து ஒழுங்காக இருக்கிறாங்க? தொண்ணூத்தெட்டு பேர் ஒழுங்காக இருந்தாலும் வெல் அண்ட் குட். மீதி ரெண்டு பேர் தப்பு பட்டா அவங்க மேலே வந்து ஃபைன், அபராதம், தண்டனை நல்லா மேக்சிமம் கொடுக்கணும். ஸோ that இது போல தப்பு அவர்களோ மற்றவர்களோ செய்யாமல் இருப்பாங்க. இதுதான் நம்ம தண்டனை ஒன்று தான் இவங்களை வந்து ஒழுக்கப்படுத்த முடியும் ஒழிய மாரல் சயின்ஸ்னால இவங்களை வந்து திருத்த முடியாது. எத்தனை பேரோட உயிர் கூட விளையாடி இருக்கிறாங்க இந்த கெட்டுப்போன மீன்களை விற்று. அதுல முக்கியம் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து தன அபராதம் குறிக்கப்பட்டது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம். எந்த மூலைக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாங்கிறது? ஒரு நாலு கிலோ மீனை வந்து அவங்க விற்று கெட்டுப்போன மீனை விற்றாலே இதோட ஜாஸ்தி அவங்களால சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபதுல முப்பது கிலோ மீன் அவங்க விற்பாங்க ஒரு ஒரு வியாபாரியும். ஒரு ரெண்டு மூணு கிலோவுக்கு வேண்டிய ச அபராதத்தை கெட்டுப்போன மீனை கொடுத்து அதுக்கு வேண்டிய அபராதத்தை செலுத்தி விட்டு நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு விற்கலாங்கிற மாதிரி தானே இது. இன் இன்டைரக்ட் அப்ரூவல் போல இருக்கிறதுல்ல. இதை முதல்ல மாற்றணும். ஒரு ஆர்டினரி வெஹிக்கிள் வந்து டாக்குமெண்ட் இல்லைன்னாங்களா ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போடுற இந்த காலத்தில் மக்களுடைய உயிரோடையும் மக்களுடைய நலத்தோடையும் விளையாடின அந்த வியாபாரிகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனுங்கிறது எந்த எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இவங்க செய்கிறார்கள் தெரியல. அதுவும் அவங்க கட்டினாங்களா இல்லையா, அதை எப்படி மேனேஜ் பண்ணி தான் மேனேஜ் பண்ணியிருக்கலாம். இது வந்து சரியில்லை. எந்த தவறு தான் regular inspection must be conducted by all this people. அந்த கண்டக்ட் பண்ண இன்ஸ்பெக்ஷன்ஸை வெப்சைட்டில், பப்ளிக் வெப்சைட்டில் போடணும். அதில் தப்பு பண்ணுறவங்கள பயங்கரமாக தண்டித்து நல்ல விளம்பரம் கொடுக்கணும். ஸோ that மற்றவங்க இது மாதிரி தப்பு செய்யாமல் இருப்பாங்க. இது முதல்ல. ரெண்டாவது ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம கடல் ஆமைகள் பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா? கடல் ஆமைகள் வந்து இந்த செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் கிழக்கு கடற்கரைக்கு ஓரமாக வந்து கடற்கரை ஓரத்தில் வந்து கொஞ்சம் முட்டு முட்டை போட்டு அது வந்து கொஞ்சம் பொரிச்சு போகும். அது பொரிக்காது, நாம தான் அது பாதுகாப்பாக எடுத்து வச்சு அது பண்ணணும். அது வனத்துறையும் மீன்வளத்துறையும் இவங்க சேர்ந்து அதை பண்ணுறாங்க. நம்மளுடைய ஃபோர்டீன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் சீஷோர் இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு காப்பகங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து இந்த முட்டையெல்லாம் சேகரித்து அவங்க ப பொரிப்பாங்க. இது வந்து இந்த கடல் ஆமைகள் வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நம்ம ராமநாதபுரத்துலேருந்து இலங்கை போகிற அந்த கடல் பகுதியில் தான் அவெல்லாம் வசிக்கும் சாதாரணமாக. ஆனால் இந்த முட்டை பிரிக்கும் முட்டையிடும் காலத்தில் மட்டும் என்னவோ அது ஈஸ்ட் கோஸ்டில் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு நீரோட்டம் வழியாக நதி மாதிரி இருக்கும் கடல் கீழே, அது வழியிலேயே இங்கே வந்து கடற்கரை ஓரமாக வந்து அங்கங்கே அதோட மூதாதையர்கள் எந்த இடத்துல வந்து முட்டை போட்டாங்களோ அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்து அந்த இடத்துல முட்டை போடும்.
ஒரு ஆமை கிட்டத்தட்ட நூறு முட்டை போடும். ஒரு ஒரு ஆமையும் கிட்டத்தட்ட நூறு வருஷம் உயிரோடு இருக்கும். அப்படி வந்து இங்க முட்டை போடுறதுக்காக வரும்போது நம்மளுடைய மீனவர்களுடைய விசை படகுல இருக்கிற அந்த இழுவை ஹை பவர் மோட்டார் போட்டில் அந்த நெட்டு, பவர்ஃபுல் நெட்டு போடும்போது அதில் மாட்டிக்கிட்டு அது ஆமை வந்து எவ்ரி நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை மேலே மூச்சுக்காக மேலே வந்து நிற்கும். ஆனால் இந்த மாலை இந்த வலையில மாட்டிக்கொண்ட அந்த ஆமைகளால் அது மூச்சு விட முடியாம இறந்து போகிறது. அப்படி வந்து பார்க்கும்போது கடந்த ஒரு மாசத்துல மட்டும் இரநூறு ஆமைகள் வந்து இங்க இறந்திருக்கிறது. அதுல வந்து இப்போ மூணு நாள் முன்னாடி கோவளத்துல ஒரே நாள்ல இருபது கடல் ஆமைகள் கரையை ஒதுங்கி இருக்கின்றன. இதுக்கெல்லாம் என்னன்னா விதி மீறல் தான். பத்து கிலோமீட்டருக்குள்ள அந்த மோட்டார் போட்டு ஆப்ரேட் பண்ணக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லலாம் சட்டம் இருக்கிறது. ஆனால் அமுல்படுத்துவதற்கு ஆள் இல்லை. ஆகவே இவர்கள் அதை மீறி செயல்படுவதன் காரணமாக இத்தனை ஆமைகள் இருக்கின்றன. இன்றைக்கு வந்து ரெண்டு நாள் முன்னாடி தமிழக அரசு இதை குறித்து ஒரு ஆலோசனை கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கடல் ரோந்து படை, மீன்வளத்துறை, அப்புறம் வந்து நம்மளுடைய வனத்துறை, மீன்வளம், வன வனவளம், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஆக்ஷன்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக இந்த மீன் வலைகள் வந்து இந்த பத்து கிலோமீட்டர்ல பண்ணக்கூடாதுங்கிறது ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் எல்லா மோட்டர் போட்டும் வந்து ஜிபிஎஸ் எனேபிள்டாக இருக்கணும். ஸோ that வெளியிலேருந்து அவங்களுடைய மூவ்மெண்ட்டை வந்து இவங்க ட்ராக் பண்ணி அவங்க யார் தவறு செய்தாலும் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஸோ இனிமே வராது இந்த கடல் ஆமைகள் இறப்பை தமிழக அரசு தடுப்பதற்கு தக்க நடவடிக்கைகள் எடுக்கும். அப்படி தவறு செய்தவர்கள் மீது திரும்பி அந்த தண்டனை, சரியான தண்டனை கொடுக்கும். அப்போதுதான் ஃபர்தர்கள் மற்றவங்க வந்து தவறு செய்யாமல் இருப்பார்கள். இந்த நம்பிக்கையோடு இருப்போம். மூன்றாவதாக மதுரை மத்திய சிறையில் ஒரு நாய், ஆஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய், லேபரேட்டோ வகையை சேர்ந்தது. அது வந்து ஒரு ரெண்டு இந்த மாதம் வந்து அது உடல்நல குறைவாக அது இறந்தது. ஒரு மோப்ப நாய். அது வந்து இந்த சமூக விரோதிகள்கிட்ட இருந்த அந்த கஞ்சா எல்லாத்தையும் ரொம்ப அழகாக கண்டுபிடிக்கும். வேற எந்த மெக்கானிசமும் கிடையாது இந்த கஞ்சாவெல்லாம் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த மோப்ப நாய் அவ்வளோ அழகாக கண்டுபிடிச்சி பல சமூக விரோதிகளை வந்து ஜெயிலில் தள்ளி இருந்தது. கிட்டத்தட்ட வந்து இரண்டாயிரத்தி அதாவது அது பத்து மாதம் குட்டியாக இருக்கும்போது அதை ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. பத்து மாதம் குட்டியில் இருக்கும்போதே டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணி ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அக்டோபர் மாதம் வந்து அது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அதுக்கு கொடுத்துருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட்டு. அதுக்கப்புறம் பத்து வயசு பத்து மாதம் குட்டியிலேருந்து அதை அழகாக ட்ரெயின் பண்ணி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி எத்தனையோ பேரை வந்து குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுத்தது. அதனோட சாதனைகளுக்கு மெச்சி அதை பாராட்டும் வகையில் போலீஸ் துறை வந்து அதுக்கு வந்து டிஎஸ்பி ப்ரொமோஷன் கொடுத்து, நம்ம ரெகுலர் பீப்புளுக்கு கொடுக்குற ப்ரொமோஷன் கொடுத்து கொடுத்து அது வந்து இப்போ இறக்கும்போது அந்த டிஎஸ்பி ரேங்க்ல வந்து அது இறந்தது. டிஎஸ்பி ரேங்க்குக்கு வந்துடுச்சு அது இறக்கும்போது இந்த இப்போது ஒன் ஒன் மந்த் பேக்கில். ஸோ அது அப்படிப்பட்ட ஒரு சாதனை புரிந்த அந்த நாய் வந்து இறங்கும் இறக்கும்போது தமிழக போலீஸ் துறை வந்து அரசு மரியாதையுடன் அதை வந்து அடக்கம் செய்திருக்கிறார்கள். அது வந்து ரொம்ப மனசை நெகிழ்வது நெகிழ செய்தது. அது ஒரு வாயில்லா ஜீவன், அது வந்து அதோட பிறப்பு வந்து இந்த மாதிரி ஒரு சமூக விரோதிகளுக்கு எதிராக அதோடைய வாழ்க்கையை அது வந்து அர்ப்பணிச்சிருக்குது அந்த நாய். அதே போல இன்னொரு நாய் இருந்திருக்குது. ரெண்டு நாயும் வந்து இப்போ உடல்நல குறைவாக இருந்திருக்குது. அது என்ன காரணம் தெரியல. அதுவும் வந்து இதே போல் தான் அரசு மரியாதையோடு சமீபத்தில் அதை வந்து அடக்கம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இப்போது அந்த ரெண்டு நாய்கள் வந்து நம்மளுடைய சமூக விரோதிகளுக்கு எதிராக செயல்பட்டு எத்தனை பேருடைய உடல் நலனை வந்து இளைஞர்களுடைய நலனை வந்து காப்பாற்றிருக்கிறது. அது அதுக்கு அரெஸ்ட் பண்ண அந்த கேப்சர் பண்ண கஞ்சானால எத்தனையோ பேர் பயன்பாட்டிலிருந்து அதை தடுத்து இருக்குது. ஸோ போதைக்கு அடிமையான இளைஞர்களை கூட காப்பாற்றிருக்கிறது இன்டைரக்டான்னு சொல்லலாம். சமூக விரோதிகளை பிடித்து கொடுத்திருக்கிறது. ஆகவே அதோடைய அதுக்காக அது வாழ்க்கையை அது தியாகம் செய்த அந்த நாய்க்கு நம்மளுடைய பாராட்டுதலும் சரி அஞ்சனை அஞ்சலியும் செலுத்துவோம். நாம் இந்த செய்திகளுடன் இன்றைய நிகழ்ச்சி ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.